தென்கொரியாவுல ஒரு அசாதாரண சூழல் போய்கிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அதிபர் பதவி விலகணும்னு எதிர்கட்சிகள் போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் தென்கொரியா அதிபர்னுடைய மனைவி வச்சிருக்கக்கூடிய ஒரு handbag னால அவர் மேல ஒரு ஊழல் புகாரே எழுந்திருக்கு. அப்படி என்ன handbag வச்சிருக்காங்க, அதுல என்ன புகார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா மாறி இருக்கு. hamas மேல இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு வருஷத்துக்கும் மேல இந்த தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க புது புது ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கக்கூடிய சூழல்ல, தாக்குதல் மேற்கொண்டிருக்க சூழல்ல இப்போ உளவியல் ரீதியான தந்திரங்களை கையில் எடுத்திருக்காங்க இஸ்ரேல். என்னென்ன தந்திரங்களை எடுத்திருக்காங்கன்றத பத்தி இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். தென்கொரியால இப்போ ரொம்ப பெரிய அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அங்க அதிபர் யூனை பதவி நீக்கம் செய்ய வேண்டும்னு பலரும் வலியுறுத்திட்டு வரக்கூடிய நிலையில அவர் மேல அடுக்கடுக்கா பல புகார்கள் எழுந்திருக்கு. அதன்படி அதிபரனுடைய மனைவி வச்சிருந்த ஒரே ஒரு handbag அவர் மேல ஒரு பெரிய ஊழல் புகார் வர காரணமா இருந்திருக்கு. தென்கொரியாவுல கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சில மணி நேரத்துல மிகப்பெரிய அரசியல் குழப்பமே ஏற்பட்டுருச்சு. அந்த நாட்டினுடைய அதிபர் யூன் சுக் யோல் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு திடீர்னு அவசர நிலையை அறிவிச்சிருந்தார். வடகொரியாவினுடைய கம்யூனிச சக்திகள்கிட்ட இருந்து நாட்டை பாதுகாக்கவே எமர்ஜென்சி நிலையை அமல்படுத்துறதா அவர் குறிப்பிட்டிருந்தார். சில மணி நேரம் மட்டுமே அங்க எமர்ஜென்சி இருந்தாலும் கூட இது அங்க பெரும் அளவு பரபரப்பை ஏற்படுத்திருச்சு. ஏற்கனவே அதிபர் யூன் மேல ஏகப்பட்ட சர்ச்சைகள் சொல்லிட்டு வரக்கூடிய நிலையில எமர்ஜென்சி அறிவிப்பை தொடர்ந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும்ங்கிற குரல்களும் அதிகரிச்சிருக்கு. பொதுமக்கள் மத்தியில அவருடைய செல்வாக்க சரிக்கக்கூடிய வகையில பல சம்பவங்கள் கடந்த சில ஆண்டுகள்ல நடந்திருக்கு. அதுல முக்கியமானது ஊழல் புகார். அவருடைய மனைவி வச்சிருந்த சாதாரண handbag ல தொடங்குச்சுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அங்க இருக்க மத போதகர் சோய் ஜே யங் அவர் தன்னுடைய வாட்ச்ல கேமராவை மறைச்சு வச்சு ஒரு வீடியோவை எடுத்திருந்தார். அதுல அவர் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது டாலர் சுமார் ஒன்னு புள்ளி ஒன்பது லட்சம் மதிப்பிலான விலை உயர்ந்த handbag ஒன்ன வாங்குறாரு. பிறகு அதை அதிபர் யூனுடைய மனைவி கிம் கியோன் ஹி நடத்தக்கூடிய திட்டமிடல் நிறுவனத்துக்கு எடுத்துட்டு வராரு. மேலும் அந்த காஸ்ட்லி handbag கையும் அவருக்கு கொடுக்கிறாரு. அந்த handbag கை வாங்கக்கூடிய அதிபருடைய மனைவி கிம் ஏன் இதை தொடர்ந்து கொண்டு வர வராங்க, இது போன்ற விலையுயர்ந்த handbag கை வாங்கவே தேவையில்லை போலன்னு சொல்றது போல இருக்குது. இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த நிலையில அப்போ அது பெரிய அளவுல சர்ச்சையே ஆகல. ஆனா கடந்த சில மாதங்கள்ல தான் இது அங்க மிகப்பெரிய அரசியல் புயலாவே உருவெடுத்துருச்சுன்னு தான் சொல்லணும். தென்கொரிய அதிபர் யூன் இது போல தன்னுடைய காஸ்ட்லி பொருட்களை லஞ்சமா வாங்கிட்டு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் அப்படி இல்லைன்னா தனிநபர்களுக்கு ஆதரவா செயல்படுறதா புகார்கள் கிளம்ப ஆரம்பிச்சது. இது அதிபர் யூனுடைய நற்பெயரை கெடுக்கிறதா அமைஞ்சிருந்தது. தங்கள் மீதான புகார்களை மறுத்திருக்கக்கூடிய அதிபரும் அவருடைய மனைவியும் தங்களை இழிவுபடுத்துறதுக்காகவே திட்டமிட்டு இது போல சூழ்ச்சி செஞ்சிருக்கிறதா விளக்கம் அளிச்சிருக்காங்க.
கடந்த ஜூலை மாதம் இது தொடர்பா விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. அதுல அதிபருடைய மனைவி கிம் கிட்ட சுமார் பனிரெண்டு மணி நேரம் விசாரணை நடந்தது. விசாரணையினுடைய முடிவுல கிம் தவறு எதுவும் செய்யலன்னு தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. அதுல இருந்து விடுவிக்கப்பட்டப்போவும் எதிர்கட்சிகள் இதுல ஊழல் நடந்திருக்கிறதாவே தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் இந்த விவகாரத்துல சுதந்திர விசாரணை தேவைன்னு அவங்க வலியுறுத்திட்டும் வந்துகிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஒரே ஒரு handbag ஆல அவர் இன்னும் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டு வரக்கூடிய ஒரு சூழலும் உருவாகியிருக்கு. இஸ்ரேலை சுற்றி கடந்த ஓராண்டுக்கு மேலாவே மோதல் போக்கு நிலவி வந்துகிட்டு இருக்கு. இந்த மோதல்ல இஸ்ரேல் ராணுவம் ராணுவ வலிமையை மட்டும் இல்லாம உளவியல் தந்திரங்களையும் கூட பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது என்ன உளவியல் தந்திரங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. காசா மேல இஸ்ரேல் தாக்குதலா ஆரம்பிச்சு சுமார் பதினான்கு மாதங்கள் கடந்துருச்சு. முன்னூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவு மட்டுமே கொண்ட காசால ஹமாஸை குறி வச்சு இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதனால மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு போக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஆனா சில நேரங்கள்ல பாதுகாப்பான பகுதிகளில் கூட hamas இருக்கிறதுனால அங்கேயும் இஸ்ரேல் தாக்குதலை நடத்திட்டு வரதா சொல்றாங்க. சமீபத்துல கூட காசாவினுடைய அல் மவாசியில இருக்கக்கூடிய மற்றொரு பாதுகாப்பான மண்டலத்துல இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருந்தது. இதுல இருபது பேர் கொல்லப்பட்ட நிலையில பலர் காயமடைஞ்சிருந்தாங்க. காசா மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களாவே லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட் மற்றும் சிரியாவினுடைய சில பகுதிகளிலையும் கூட இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதலை நடத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இஸ்ரேலினுடைய ராணுவ பலம் குறித்து தனியா சொல்ல தேவையே இல்லை. மேற்குலக நாடுகளுடைய ஆதரவும் இருக்கிறதுனால அதிநவீன ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் மூலமா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இதை தாண்டி இஸ்ரேல் ராணுவம் பல உளவியல் போர் தந்திரங்களையும் பயன்படுத்திட்டு வராங்க. பொய்யான தகவல்கள், திட்டமிட்ட பிரச்சாரம் மற்றும் உளவியல் செயல்பாடுகள், அதாவது சை ஆப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பலவற்றை சேர்த்து இஸ்ரேல் இந்த உளவியல் போர் தந்திரங்களையும் பின்பற்றுறாங்க. மக்கள் தொகை அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளை குறிவச்சே இந்த உளவியல் போர் தந்திரங்களை மேற்கொண்டு வராங்கன்னு சொல்லப்படுது. அதுல ஒண்ணுதான் ஸ்பீக்கர்களை கொண்டு ஒரு வகை ட்ரோன்கள். இந்த ட்ரோன்கள் காசா மேல பறக்கக்கூடிய நிலையில அதுல குழந்தைகளுடைய அழுகை, பெண்களுடைய அலறல் போன்ற சத்தங்கள் அதிக சத்தத்துல ஒளிபரப்பப்படுது. இது தொடர்பா காசா பகுதியினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நள்ளிரவு நேரங்கள்ல குழந்தைகளுடைய அழுகை இல்லைன்னா இளம் பெண்கள் கத்துறது போன்ற சத்தங்கள் கேக்குது. என்ன நடக்குது என்னன்னு பார்க்கறதுக்கு வெளியே வந்தா இஸ்ரேல் ராணுவத்தினுடைய ட்ரோன்கள் இருக்கும். hamas படையினரை வெளியே இழுக்க இந்த திட்டத்தை இஸ்ரேல் பயன்படுத்துறாங்க. hamas படையினர் வெளியே வந்தாங்க அப்படின்னா அவங்க மேல ஸ்னைப்பர்களை தாக்குதலை நடத்துறாங்க இஸ்ரேல் ராணுவத்தினர். இது மட்டும் இல்லாம போலியான துப்பாக்கி சூடு, வெடிகுண்டு சத்தம், ராணுவ வாகனங்களுடைய நடமாட்டம்னு எல்லா சத்தங்களும் இந்த ட்ரோன்கள்ல கேக்குது. சில சமயம் ஹீப்ரு மற்றும் அரபு மொழிகள்ல பாடல்கள் கூட வரும். பொதுவா மக்களை பயமுறுத்துறதுக்கும் திசை திருப்பவுமே இதை பண்றாங்கன்னு அவங்க குறிப்பிடுறாங்க. இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலால hamas மட்டும் இல்லாம அப்பாவி பொதுமக்களும் கூட கொல்லப்படுறதா காசா தரப்புல இருந்து சொல்லப்பட்டுட்டு வருது. அதே போல அதிக அளவுல ஒலியை ஏற்படுத்தக்கூடிய ஏவுகணைகளையும் இஸ்ரேல் பயன்படுத்திட்டு வந்துகிட்டு இருக்காங்க. குறைந்த உயரத்துல பறக்கக்கூடிய இந்த ஏவுகணைகள் அதீத ஒலியை ஏற்படுத்துது. இது காசால இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில அச்சத்தையும் பதட்டத்தையும் ஏற்படுத்துறதா சொல்லப்படுது. இது அங்க இருக்கக்கூடிய hamas படையினரை அச்சுறுத்த ஒரு கருவியா இஸ்ரேல் பயன்படுத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம காசா பகுதிகளில் எச்சரிக்கை துண்டு பிரச்சாரங்களை வீசி போறது, hamas நடமாட்டத்தை கண்காணிக்க காடுகள் செடி கொடி இருந்தா அதை எல்லாமே எரிக்கிறது உள்ளிட்ட செயல்களையும் இஸ்ரேல் ஈடுபட்டு வராங்க. காசா மட்டும் இல்லாம லெபனான்லயும் கூட இஸ்ரேல் இந்த மாதிரியான உளவியல் போர் தந்திரங்களை பயன்படுத்துறாங்க. America வினுடைய எஃப் பிப்டீன் ஜெட்டுகள் மூலமா லெபனான்ல இஸ்ரேல் ரோந்து பணிகளை செய்யறாங்க. அப்போ ரொம்பவே தாழ்வா பறந்து அதீத ஒலியை இஸ்ரேல் வேணும்னே ஏற்படுத்துறாங்க. கடந்த ஜூன் மாதம் ஒலி கட்டுப்பாட்டுகளை தாண்டி அதீத சத்தத்தை இஸ்ரேல் ஏற்படுத்தினதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம சைபர் தாக்குதல்களையும் இஸ்ரேல் குறி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது லெபனான் மற்றும் பெய்ரூட்ல இருக்கக்கூடிய உள்ளூர் மக்களை இஸ்ரேல் ஹேக் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு திடீர்னு உள்ளூர் நம்பர்ல இருந்து கால் வருமா, அதை எடுத்தா எச்சரிக்கை மெசேஜ்கள் பிளே ஆகுமா. இது போல ஏகப்பட்ட உளவியல் தந்திரங்கள் மூலமா இஸ்ரேல் தொடர்ந்து போர் செஞ்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க.